சொல்லு.
பேரின்பம் எப்படி இருக்கோ அதை அடைந்து விட்டால் மறுபிறவி மனிதனாக அவதரிக்க முடியுமா?
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை?
ஆயிடுச்சு.
பொண்டாட்டிக்கிட்ட புணர்வு பண்ணிக்கிறீங்கள, ஒரு இன்பம் இருக்குதுல்ல, அதை கொஞ்சம் காட்டுங்க இப்படி.
இருக்கு, இருந்தது, முடியாது,
அதே மாதிரி தான் பேர் இன்பத்தை நீ அடைஞ்சி அனுபவிக்கணுமே தவிர அது காட்டுற பொருள் இல்லை, கடை பொருள் இல்லை அது.
எப்படின்னு தெரியாது.
ஆமாம், நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். நான் இல்லைப்பா, நான் சராசரி மனிதப்பா.
இல்லை சாமி. சாமி நீங்கள் மெய்க்குரு, இந்தியாவில் இல்லை உலகத்திலே நீங்கள் தான் சாமி மெய்க்குரு. சத்குருன்னு சொல்கிறாங்க, சத்குருன்னு தகுதி இல்லாமல் தனக்கு பேரை வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குருக்கு மேலே உள்ள ஆள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, இல்லை இல்லைங்கிறீங்க சாமி. சத்குருன்னு தனக்கு தானே பேர் வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குரு சாமி, உங்களுக்கு தெரியாததே இல்லை. நீங்கள் மகா ஞானின்னு சொல்லலாம், யோகின்லாம் மகான்லாம். நான் அதுவே இல்லை மனுஷன்னு சொல்கிறீங்க சாமி. நீங்கள் எப்படியாப்பட்ட கடவுள் சாமி?
எனக்கு அது மட்டும்தான்ப்பா வேணும். ஏன்னா சத்குரு ஒன்றும் மறைய போவதில்லை. சத்குருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சத்குருன்னா உடல் மண்ணில் விழ.